இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு ஆறு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. அன்பார்ந்தவர்களே, ஆண்டின் பொது காலம் எட்டாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். பேச்சு ஒவ்வொரு மனிதன் வாழ்வில் முக்கியமாக உள்ளது. பேசுவதன் வழியாக பிறரோடு தொடர்பு கொள்கிறோம், தனது உள்ளத்து உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிறோம், பிறருக்கு தேவையான கருத்துக்களை கூறுகிறோம். விவிலியத்தில் இறைவனது பேச்சு, போதனை, வார்த்தைகள் முழுவதும் ஆற்றல் மிக்கவை. மக்களை இறை சட்டத்தின் வழியாக நல்வழிப்படுத்துகிறது. பல்வேறு நிகழ்வுகள் வழியாக நல்ல வழியில் செயல்பட தூண்டுகிறது. பல்வேறு எடுத்துக்காட்டுகள், ஓமைகள் வழியாக நேர்மையான வழியில் வாழ தூண்டுகிறது. இன்றைய வாசகங்களில் அறநெறி சிந்தனைகள், சமவெளி போதனைகள், கருத்துக்கள் வழியாக பேச்சை சரியாக புரிந்து கொள்கிறோம். முதல் வாசகத்தில் ஞான நூல்களில் சிறந்தது சீராக்கின் ஞானம். இதில் அறநெறி சிந்தனைகள் தரப்பட்டுள்ளன. இவ்வாசகம் ஒரு மனிதனை அவரது சொற்களையும் உரையாடல்களையும் கொண்டு கணிக்கலாம் என்கிறது. இரண்டு ஓமைகள் வழியாக ஆசிரியர் விளக்கம் அளிக்கிறார். முதல் ஓமை, சலிக்கின்ற போது சல்லடையில் உமி தங்கிவிடுகின்றது. அவ்வாறே மனிதரின் பேச்சில் மாசு படிந்து வருகின்றது. இரண்டாவது ஓமை, குயவரின் கலன்களை சூளை பரிசோதிக்கின்றது. மனிதரை உரையாடல் பரிசோதிக்கின்றது. அதாவது மாவு சலிக்கும் போது உமி சல்லடையின் மேலே தங்குவது போல மனிதர்கள் பேசும்போது அவர்களின் பேச்சில் எவ்வளவு குறைபாடுகள் இருக்கின்றன என்பதை அவரிடமிருந்து வெளியே வரும் வார்த்தைகள் காட்டி விடுகின்றன. குயவன் உருவாக்கிய மண்பாண்டங்களை உறுதியானவையா, உறுதித்தன்மையற்றவையா என்பது சூளைக்குள் போடப்பட்டு சோதிக்கப்படுகிறது. அதுபோலவே ஒரு மனிதரின் உரையாடல் மூலம் அவரது தரமும் பண்பும் அறிவும் சோதிக்கப்படுகிறது என ஆசிரியர் விளக்கம் தருகிறார்.
புனித அந்தோனியார் பேச்சு மறையுரை பலரை மனமாற்றியது. செயலுள்ள போதனை வழங்கி வழங்கியுள்ளார். ஆகவே அவரது நாவு அழியாமல் உள்ளது. ஒரு முறை மகாத்மா காந்திஜி ஒரு பெரிய கூட்டத்திற்கு மக்களை சந்திக்க செல்வார். கூட்டம் அமைதியாக இருந்தது. அவர்கள் மத்தியில் அமைதியாக வணக்கம் செலுத்துவார். எல்லோரும் அமைதியாக அதை ஏற்றனர். உடனே திரும்பிவிடுவார். அமைதியை அடையாளம் வழியாக பேசுவார். நமது வாழ்விலே நாம் பலவாறு பேசுகிறோம். இவை பலருக்கு பயனை வழங்குகின்றதா என்று அடிக்கடி சுய ஆய்வு செய்து செயல்பட வேண்டும். பொதுவாக ஒரு கருத்து பேசுவதற்கு முன்னால் இருமுறை யோசிக்க வேண்டும் என்று கூறுவார்கள். மனம் போன போக்கிலே பேசுவது பல நேரம் பகையை உருவாக்குகிறது, உறவு விரிசலை ஏற்படுத்துகின்றது. மேலும் ஒரு மனிதரை உரையாடல் மூலம் அவரது தரமும் பண்பும் சோதிக்கப்படுகிறது என ஆசிரியர் விளக்கம் தருகிறார். ஒவ்வொரு நாளும் பலரிடம் உரையாடல் மேற்கொள்கிறோம். இவை பொழுதுபோக்காக உள்ளதா? உறவை கட்டி எழுப்பவும் வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திக்கவும் உதவுகின்றதா என்று அறிந்து உணர்ந்து செயல்பட வேண்டும். உரையாடல் என்பது மனிதனின் உள்ளத்தை வெளிக்காட்டும் ஒரு கருவி. ஒரு மனிதன் நல்லவரா கெட்டவரா என்பது அவர் பேசும் பேச்சை கொண்டும் உரையாடல் வழியாகவும் கண்டுகொள்ள முடிகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு இரண்டு உருவங்கள் வாழ்க்கை பாடமாக கற்றுத்தருகிறார். முதலில், பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவார் அல்லவா என்று இயேசு எழுப்பும் இந்த கேள்விகள் யார் யாருக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதை சிந்திக்க தூண்டுகின்றன. உடல் அளவில் பார்வை இழந்தோ மற்றவருக்கு வழிகாட்ட இயலாது என்பதை இயேசு இவ்வுருவகம் வழியே வலியுறுத்தவில்லை. மாறாக வழிகாட்ட விரும்பும் குரு தன் சீடர்களை விட தெளிவான பார்வை பெற்றிருக்க வேண்டும் என வலியுறுத்துகிறார். இந்த அணுகுமுறையிலேயே திருத்தந்தை பிரான்சிஸ் பிறருக்கு கற்பிக்கும் பொறுப்பிலுள்ளோர், குறிப்பாக ஆன்மீக மேய்ப்பர்கள், அரசு அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், சட்ட வல்லுநர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் தங்கள் கடமை உணர்ந்து மக்களை நல்வழியில் நடத்தி செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறார்.
இயேசு குறிப்பிடும் இரண்டாவது உருவகத்தில் நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டை பார்க்காமல் உங்கள் சகோதர அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன் என கேள்வி எழுப்பும் இயேசு தன் குறைகளை பெரிதுபடுத்தாமல் அடுத்தவரின் குறையை பெரிதுபடுத்தி பார்க்கும் ஒருவரின் வெளிவேடத்தை தன்னாய்வு செய்து பார்க்க அழைக்கிறார். இறுதியாக, கெட்ட கனி தரும் நல்ல மரமில்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமில்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும். உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் என் இயேசுவின் சொற்கள் வழியாக ஒருவரின் தன்மதிப்பீடு அவரது நற்சொல்லிலும் நற்செயலிலும் வெளிப்படுகிறது என்பதை புரிந்து கொள்கிறோம். இந்த இரண்டாவது வாசகத்தில் கொரிந்து நகர கிறிஸ்தவர்கள் சில கிரேக்க தத்துவ கோட்பாடுகளின் அடிப்படையில் உயிர்த்தெழுதலே இல்லை என்று வாதித்து வந்தனர். நாம் இறந்தவுடன் தான் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறதே, பிறகு ஏன் உழைக்க வேண்டும் என சில கேள்வி எழுப்பினர். இந்த பின்புலத்தில் சாவு முற்றிலும் ஒளிந்தது, வெற்றி கிடைத்தது. சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? கிறிஸ்தின் உயிர்ப்பு இறந்தோ அனைவருக்கும் கிடைக்கும் கொடை என்று சொல்கின்றார் பவுல். கிறிஸ்துவில் இறந்தோ அனைவரும் கிறிஸ்துவில் உயிர்ப்பர் என போதிக்கிறார். கிறிஸ்து உயிர்ப்பு நம்பிக்கையாளர் அனைவருக்கும் இறவாமையை பெற்றுத் தருகிறது என்று கூறி கடவுளுக்கு நன்றி கூற விளைகிறார். தொடர்ந்து உறுதியோடு இருங்கள், நிலையாயிருங்கள். ஆண்டவர் பணி இன்னும் அதிகமாக எப்போதும் செய்யுங்கள். நீங்கள் உழைப்பது ஒருபோதும் வீண் போகாது என்று அறிவுரை வழங்கி நம் வாழ்வில் நாம் செய்யும் நற்செயல்களை உயிர்ப்பின் கனிகள் என நமக்கு ஊக்கமளிக்கிறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது பேச்சும் உரையாடலும் நல்லுறவு வளர்க்கின்றதா? முன்மாதிரியான வாழ்வால் நான் பிறருக்கு வழிகாட்டுகின்றேனா? இறை பணியை சோர்வில்லாமல் மகிழ்ச்சியாக செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பேசுகின்ற சொல்லும் பிறரோடு மனம் திறந்த உரையாடலும் நல்லுறவை வளர்க்கவும், நாங்கள் முன்மாதிரியான வாழ்வால் பிறருக்கு வழிகாட்டவும், இறை பணியை சோர்வில்லாமல் மகிழ்ச்சியாக செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.